தனவசிய gomathi சங்கு. இது தனம் பெருக்கும் வளம் பெருக்கும் gomathi chakram என்கின்ற gomathi சங்கு. கண்டகி ஆற்றில் கிடைக்கக்கூடிய இந்த gomathi நதிக்கரையில் கிடைக்கக்கூடிய gomathi சங்கு, இயற்கையாகவே உருவாகும் இந்த சங்கானது மகாலட்சுமிக்கு மிக மிகவும் பிடித்தது. மகாலட்சுமி பூஜையில் கண்டிப்பாக இடம்பெறக்கூடிய சூட்சமமான ஒரு பொருள். பெருமாள் கோயில் கட்டும் பொழுதும் மகாலட்சுமி சிலைகள் வைக்கும் போதும் அந்த சிலைக்கரையில் இந்த gomathi சக்கரத்தை ஆகர்ஷணப்படுத்தி வைப்பார்கள். இந்த gomathi சக்கரத்தை நமது இல்லத்தில் வைப்பதின் மூலமாக நமது இல்லம் முழுவதும் அபரீதமான செல்வங்கள் பெருகுவதை கண்கூடாகவே பார்க்க முடியும். இயல்பாகவே இந்த சுழற்சி ஒன்று தெரிகிறது பாருங்கள். இந்த சுழற்சி போல் நம் வாழ்வில் பண சுழற்சியை ஏற்படுத்தும் என்பது ஐதீகம். gomathi சக்கரத்தை தங்கம், வெள்ளி, பஞ்சலோகத்தில் இணைத்து நம் உடலில் மோதிரமாகவோ அல்லது கழுத்தில் டாலராகவோ போட்டுக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகமான சினிமா நடிகர்களும் அதிகமான மார்வாடிகளும் போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒன்று தான் gomathi சக்கரம் வெள்ளி மோதிரம். இந்த gomathi chakara வெள்ளி மோதிரத்தை பிள்ளையார் சுழி மோதிரம் என்றும் சொல்லுவார்கள். இந்த வெள்ளி மோதிரத்தை மட்டும் யார் ஒருவர் லெஃப்ட் ஹேண்ட் ஆள்காட்டி விரலில் போடுறாங்களோ அவங்களுக்கு சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் இயல்பாகவே பெருகிக் கொண்டே இருக்கும். நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் பூஜிக்கப்பட்ட gomathi chakara வெள்ளி மோதிரம் சுக்கிர ஓரையில் சுக்கிர பூஜை செய்து அதற்கப்புறம் உங்கள் பேரில் சங்கல்பம் செய்து அனுப்பி வைக்கின்றோம். இந்த gomathi chakara மோதிரத்தை நீங்கள் பச்சை நிறம் அல்லது மஞ்சள் நிறம் போன்ற ஒரு பையில் பட்டு துணியில் 108 எண்ணிக்கையை உங்கள் கல்லாப்பெட்டிலேயோ பூஜை ரூம்லேயோ வச்சுருந்தீங்கன்னா அது பேர் குபேர முடிச்சு என்று சொல்வார்கள். குபேர முடிச்சு இருக்கக்கூடிய இடத்துல குபேரர் வந்து வந்து செல்வார், அதனால் அங்கு செல்வங்கள் வந்து வந்து நிறைந்திருக்கும் நிலைத்திருக்கும் என்றும் சொல்வார்கள். இந்த gomathi chakara மோதிரத்தை பூஜையில் வைத்து வாங்குவது தான் ஐதீகம். ஏதோ தெருக்கடையில் இருக்கக்கூடிய கடையிலையோ அல்லது எங்கேயோ விற்கிறாங்க அப்படின்னு வாங்கி பயன்படுத்தக்கூடாது. இந்த gomathi சக்கரங்கள் எடுத்து தூய்மை செய்து சுத்தி செய்து அதற்கப்புறம் எனர்ஜைஸ்டு பண்ணி ஹீல் பண்ணி பூஜை போன்ற விஷயங்களை வைக்கணும். அதுவும் மிக முக்கியமாக சுக்கிர பூஜை, குபேர பூஜை, பௌர்ணமி சத்யநாராயண பூஜையில் வைத்து இதை பயன்படுத்திக் கொள்வது அற்புதத்தின் அற்புதமாக இருக்கும். நம்மகிட்ட நீங்கள் தேவைப்பட்ட உங்கள் பேரை சங்கல்பம் செய்து மினிமம் 6 எண்ணிக்கையிலையும் மேக்ஸிமம் 108 எண்ணிக்கையிலையும் இதை வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் சத்யநாராயண பூஜையை தொடர்ந்து நம்மளோட ஸ்ரீ குபேர பீடத்தில் செஞ்சுட்டு வரோம். அந்த பூஜையில் கலந்து கொள்கிறவங்களுக்கு மாதம் மாதம் பூஜை செய்து இந்த gomathi சக்கரத்தை பிரசாதமாக அனுப்பி வைத்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். gomathi chakara வெள்ளி மோதிரம், gomathi சக்கரம் வெள்ளி டாலர், gomathi சக்கரத்திற்கான இந்த தனி சக்கரங்களும் வாங்கி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மகாலட்சுமி வசியம், மகாலட்சுமி கடாட்சம், குபேர கடாட்சம் உங்களுக்கு பெருகட்டும். அனைவருக்கும் இதை பயன்படுத்தி வளம் பெற வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.
மேலும் விவரங்களுக்கு 917868868899.